தமிழ் பாதாள கும்பலின் தலைவன் JK பாய் வீட்டின் வீடியோ. யாழில் திடீர் பணக்காரர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். அதிரடி உத்தரவிட்ட ஜனாதிபதி அனுர. இதுவரை 8 பேருக்கு நேர்ந்துள்ள கதி. செவ்வந்தியின் தொலைபேசியில் நாமலின் பெயர். பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ள ராஜபக்சர்கள். அடுத்த வாக்குமூலத்தை வெளியிட்ட செவ்வந்தி. புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் கொலை செய்யவில்லை, நேரடியான பழிவாங்கலை தான் செய்தார்கள். மொட்டு தரப்பு பகிரங்கம். அதிகரிக்கப்படும் பாடசாலை நேரம். வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் அதிபர்கள், ஆசிரியர்கள். நாட்டில் பேசுபொருளாகும் விவகாரம். இலங்கையில் ஒரே வாரத்தில் 77,000 ரூபாய் குறைவடைந்த தங்கத்தின் விலை. மகிழ்ச்சியில் நகை பிரியர்கள். அரசின் திட்டமற்ற வாகன இறக்குமதி நாட்டில் ஏற்பட போகும் அபாயம். இடைநிறுத்தப்படும் பஸ் சேவைகள். சாய்ந்தமருதில் சுற்றி வளைத்து பரிசோதிக்கப்பட்ட உடனடி நூடில்ஸ் விற்பனை வாகனம். அனுர அரசில் மக்களுக்கு சிறந்த உணவுக்கான தேடல். யாழ்ப்பாணத்தில் பணத்திற்காக வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள், போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டவர்கள், வட்டிக்கு பணம் வழங்கியவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. முதற்கட்டமாக 8 பேருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் அவர்களில் 5 எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில், மூவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட உள்ளன. வெளிநாடுகளில் இருந்து பெருந்தொகை பணத்தை பெருக்கோடு யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுதல், வட்டிக்கு பணத்தை வழங்கி அதை திரும்ப செலுத்த தவறுவோரை கடத்திச் சென்று சித்திரவதைக்குள்ளாக்கி அவற்றை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றுதல், பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதை மாத்திரைகளை விற்பனை செய்தல், போதைப்பொருள் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் ஊடாக சொத்துக்களை சேர்த்தவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் போலீஸ் விசேட பிரிவொன்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக யாழ்ப்பாணத்தில் 8 பேர் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து குறித்த நபர்களிடம் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இது இவ்வாறிருக்க யாழ்ப்பாண நாவற்குழி பகுதியில் JK பாய் தன்னுடைய வீட்டினை பலத்த பாதுகாப்பு நிறைந்த பகுதியாக ஏற்படுத்தியிருப்பதாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் JK பாயின் வீட்டில் வீடியோ தற்போது கிடைக்கப்பெற்றுள்ளது. செவ்வந்தியின் தொலைபேசியில் உங்களது பெயர் எவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கும் என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சிரித்தபடி பதிலளித்தார். செவ்வந்தியின் தொலைபேசியை பரிசோதித்தவர்களிடம்தான் அது பற்றி கேட்க வேண்டும். செவ்வந்தியின் தொலைபேசியை பார்ப்பதற்கு பலரும் ஆவலாக உள்ளனர் போல்தான் தெரிகிறது.
அவ்வாறானவர்கள் பரிசோதித்து என்னுடைய பெயர் எவ்வாறு உள்ளதென்று கூறினால் நல்லது என்பதே மேற்படி கேள்விக்கு நாமல் வழங்கியுள்ள பதிலாகும். மகே ராஜபக்ஷ எனது ராஜபக்ஷ என பெயரொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது என நாமலிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், சிலருக்கு தற்போது ராஜபக்சர்கள் தான் கனவில் கூட வருகிறார்கள். அந்த கட்சியிலும், அதாவது NPP கட்சியிலும் நாமல் ஒருவர் இருக்கிறார். அது அவரா என்பது கூட தெரியவில்லை. நாமல் என்ற பெயரை கண்டதுமே அவர்களுக்கு என்னை நினைவுக்கு வருவது சந்தோஷம். பெண்கள் தமது காதலர்களின் பெயருக்கு முன்னால் தான் எனது என எழுதி சேவ் செய்வார்கள். சிலவேளை அது அப்படி சேவ் செய்யப்பட்ட ஒரு பெயராக கூட இருக்கலாம் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொலை செய்யவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் படுபயங்கரமாகும். தமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் அது வழங்கப்படாத சூழ்நிலையில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். நாட்டில் 30 வருட காலம் போர் நிலவியது. இந்த காலப்பகுதியில் புலிகள் கூட இவ்வாறு அச்சமின்றி அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொல்லவில்லை. இருப்பினும் JVP ஆட்சியின் கீழ் இவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு பாரிய அச்சுறுத்தலாகும். நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதற்காக பாதாள குழு என்ற பெயர்வில் தமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கப்படுகிறதா என்கின்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு எழுந்துள்ளது. மக்கள் நாய் மற்றும் பூனைகள் போல சுட்டுக் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியாது. பாதாள உலக குழுக்களை ஒடுக்குகிறோம் என்ற போர்வையில் அந்த குழுக்கள் பலப்படுத்தப்படுகின்றனவா என்கின்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரவுள்ள கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்கள் நீடிக்கும் அரசாங்கத்தின் முடிவை ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டணி கடுமையாக எதிர்த்துள்ளது. நேற்று கொழும்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தியுள்ள ஆசிரியர் அதிபர் சங்கங்கள் நவம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாடசாலை தவணை ஆரம்பித்தவுடன் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளன. கல்வியாளர்களுடன் முறையான ஆலோசனையின்றி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக, நீடிக்கப்பட்ட நேரம் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இருவருக்குமே கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கையை மறுபரிசீலனை செய்யுமாறு தொடர்புடையவர்களோடு கலந்துரையாடல்களில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
நாட்டில் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்தும் அதிகரித்து வந்த தங்கத்தின் விலை தற்பொழுது வேகமாக சரிவடைந்து வருகிறது. அதன்படி நாட்டில் ஒரு வாரத்தில் தங்கத்தின் விலை 77,000 ரூபாய் குறைவடைந்துள்ளது. அதேவேளை உள்ளூர் சந்தையில் முதன்முறையாக கடந்த வாரம் 24 கரட் தங்கப்பவுன் ஒன்று 4,10,000 ரூபாவாக உயர்ந்தது. இருப்பினும் நேற்று 24 கரட் தங்க பவுன் விலை 3,30,000 ரூபாவாகவும் 22 கரட் தங்கம் பவுன் விலை 3,02,300 ரூபாவாகவும் பதிவானது. அதன்படி நேற்று மட்டும் தங்கத்தின் விலை மேலும் 10,000 ரூபாய் குறைவடைந்துள்ளது. இந்நிலையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை எவ்வித மாற்றமின்றி நேற்றைய விலையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் அரசாங்கத்தின் திட்டமற்ற வாகன இறக்குமதியால் அடுத்த ஆண்டுக்குள் சுமார் 3000 குறுகிய தூர பேருந்துகள் சேவையில் இருந்து விலகும் அபாயம் உள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். திட்டமிடப்படாத வாகன இறக்குமதியால் வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் மேலும் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நெரிசலின் காரணமாக பேருந்துகளின் எரிபொருள் செலவு உயர்வடைவதோடு ஒரு நாளைக்கு இயக்கப்படும் பயணங்களின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைவடைந்துள்ளது. இதன் விளைவாக பேருந்தின் உரிமையாளர்கள் இந்த தொழிலில் இருந்து வெளியேறி வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சாய்ந்தமருதில் உடனடி நூடுல்ஸ் விற்பனை வாகனம் பொது சுகாதார பரிசோதகர்களினால் நேற்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்துக்குட்பட்ட சாய்ந்தமருது மாளிகா வீதியில் பொதுமக்களுக்கு இடையூறினை ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தின் மூலம் உடனடி நூடுல்ஸ் தயாரித்து விற்பனை செய்த நிறுவனத்தின் வாகனம் சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் ஜே மதன் அவர்களின் தலைமையில் பொது சுகாதார பரிசோதகர்களால் சுற்றி வளைப்புக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பின் பொழுது அந்த உணவு வாகனத்தில் பணியாற்றிய உணவு கையாள்பவர்களின் மருத்துவ நல சான்றிதழ்கள் பரிசோதிக்கப்பட்டன. மேலும் அவர்கள் சுகாதாரமான உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாற்ற நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றனவா என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் பாதாள கும்பலின் தலைவன் JK பாய் வீட்டின் வீடியோ. யாழில் திடீர் பணக்காரர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். அதிரடி உத்தரவிட்ட ஜனாதிபதி அனுர. இதுவரை 8 பேருக்கு நேர்ந்துள்ள கதி. செவ்வந்தியின் தொலைபேசியில் நாமலின் பெயர். பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ள ராஜபக்சர்கள். அடுத்த வாக்குமூலத்தை வெளியிட்ட செவ்வந்தி. புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் கொலை செய்யவில்லை, நேரடியான பழிவாங்கலை தான் செய்தார்கள். மொட்டு தரப்பு பகிரங்கம்.
அதிகரிக்கப்படும் பாடசாலை நேரம், வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் அதிபர்கள், ஆசிரியர்கள். நாட்டில் பேசுபொருளாகும் விவகாரம். இலங்கையில் ஒரே வாரத்தில் 77,000 ரூபாய் குறைவடைந்த தங்கத்தின் விலை, மகிழ்ச்சியில் நகை பிரியர்கள். அரசின் திட்டமற்ற வாகன இறக்குமதி நாட்டில் ஏற்பட போகும் அபாயம், இடைநிறுத்தப்படும் பஸ் சேவைகள். சாய்ந்தமருதில் சுற்றி வளைத்து பரிசோதிக்கப்பட்ட உடனடி நூடில்ஸ் விற்பனை வாகனம். அனுர அரசில் மக்களுக்கு சிறந்த உணவுக்கான தேடல்.